குடிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு போனீல்ல, ஏண்டா நாயை குடிச்சிட்டு வந்திருக்க?
இல்லைம்மா.
என்ன குடிக்கல குடிக்கலங்கிற, குடிச்சிட்டு தாண்டா வந்திருக்க நாயே.
என்னம்மா இப்படி நம்ப மாட்டேங்கிற? குடிக்கவே இல்லைங்கிறேன்.
அப்புறம் எதுக்குடா நான் இங்கே உட்காந்துருக்கேன், நீ பாத்ரூம் பின்னாடி பேசிக்கிட்டு உட்காந்துருக்க? ஆ
நீ அப்போ இன்ன வரைக்கும் கதவை திறக்கலையாம்மா?
ஆட லூசுக்கு நாயே, நான் கதவை திறந்து நீ பாத்ரூம்க்கே போயிட்டு என்கிட்ட பேசுறேன்னு பின்னாடி திரும்பி பேசிக்கிட்டு இருக்க.
என்ன சிக்கன் லெக் பீஸு? ஏ அப்பா, என்னம்மா விசேஷம்?
எங்கள் அப்பாவும் என் தங்கச்சியும் ஊர்லேருந்து வரா, அதனால தான் சிக்கன் பாருங்கள் சிக்ஸ்டி ஃபைவ் போடலான்ட்டு லெக் பீஸாக வாங்கிட்டு வந்திருக்கேன். ம்
உன் தங்கச்சிக்கு சிக்கன் பிடிக்கவே பிடிக்காதே.
ஆமாம், என் தங்கச்சிக்கு சிக்கன் பிடிக்காதுன்னு உனக்கு எப்படியா தெரியும்?
அது வேற ஒன்றும் இல்லை, உன் தங்கச்சி ஈரல் தான் பிடிக்கும், புரியுதா?
ஆமாம், என் தங்கச்சிக்கு ஈரல் தான் பிடிக்கும்னு உனக்கு எப்படியா தெரியும்?
நீ ஒரு மூணு மாதம் உங்கள் அம்மா வீட்டுக்கு நீ போனி இல்லைம்மா, அப்போ உன் தங்கச்சி இங்கே வந்தா, வந்த உடனே ஈரல் தான் எனக்கு மாமா பிடிக்குன்னா நானும் கடையில் கூட்டி போய் பதார்த்தமாக வாங்கி கொடுத்துட்டேம்மா.
ஓ, பதார்த்தமாவா? சிங்க செருப்பை காணும், பக்கத்தில் விளக்க மாதிரி தான் இருக்கு, எடுத்து இருக்கிறதுக்குள்ள ஓடி போயிரு.
சிலுங்கு நீயும் ஒன்று சோறாக்கி தின்னு.
எல்லாம்
என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க? ஒரு காப்பி போட சொன்னேன், இவ்வளோ நேரம்மா. அது என்ன துணியில் என்னமோ புழிஞ்சிட்டு இருக்கு, என்னதும்மா அது?
அதுவாங்க, பால் நல்லா காய்ச்சிக்கிட்டே இருந்தேன் பாருங்க, அப்படியே குப்பரை கொட்டிருச்சுங்க. அப்புறம் நான் என்ன செய்யலான்னு யோசிச்சேன், காப்பி வேற கேட்பீங்களே, அதனால என்ன பண்ணேன், இந்த துணியை எடுத்து இப்படியே எடுத்து எடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு புழிஞ்சு என்ன அப்புறம் இப்போ பாருங்க சூப்பராக காப்பி போட்டேன் பாருங்க, உங்களுக்கு அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். சூப்பர் காஃபிங்க, குடிங்கங்க.
நீ கொஞ்சம் குடிச்சிரு, என்ன மீதி இருக்கிறதா நம்ம குழந்தை நாய் இருக்கு பாரு, அதுக்கு ஊற்று, அது குடிக்காது திரும்பி போயிடும் அப்படியே.
அரிசி எடுத்து வைங்க.
ஏம்மா சமைச்சிட்டிங்களா?
இல்லை, இனிமேல் தான் சமைக்கணும். அரிசி எடுத்து வச்சுட்டு போங்க. நான் இதெல்லாம் முடிச்சுட்டு அது கூட்டெல்லாம் அப்புறம் வச்சுக்கிறேன்.
கூட்டு கூட்டு வச்சிட்டிங்களா?
அரிசி எடுத்து வச்சுட்டு போயிட்டுனா இல்லை
எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியாக சாதம் வைக்கலாமே, ஆறி போயிடாது?
ஆறாது.
ஆறாதான். சரிம்மா, சமையல் பாட்டுக்கு சமையல் பண்ணுங்க.
ஆ
காலையில் எழுந்திரிச்சு உங்கள் மாமன் வேலைக்கு போகிறேம்மான்னு காலெல்லாம் உளுந்து கும்பிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கிளம்பி போனார்.
ம்
சாயந்தரம் வந்து ஒரு ஆட்டம் ஆடுவார் பாருங்க.
வந்துட்டு கண்ணா உன்னான்னு திட்டுவான்.
ம். அப்போ நீங்கள் போய் போர்வையை போத்திட்டு படுத்துக்கோங்க.
படுத்துக்க போற வந்தா சொல்லு.
ஆமாம், நான் கேட்டால் உடம்பு சரியில்லை அம்மாவுக்கு ஆ அப்படின்னு சொல்கிறேன்.
ஆ
ஆனால் என்னைய இது பண்ணாருன்னா நான் என்ன செய்யறது? நான் மாடி மொட்டை மாடியில் போய் தலையை காய வைக்க போயிடுறேன்.
ஆ
எங்க எங்க அம்மாவை காணா?
வந்துட்டானா?
வந்துட்டாயா?
வந்துட்டேன்.
அம்மா நல்லா போத்திக்கோங்க. வந்துட்டான், ஜுரம்.
ம் ம்.
நானும் தலையை சுற்றுதுன்னு படுத்துக்கிறேன். கட் பண்ணி.
தாயே, என்ன பகல்லையே உறக்கமா? ம்
அடையா, காலையிலேருந்து ஒரே ஜுரம்.
ஏன்?
ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இப்போதான் மாத்திரை சாப்பிட்டு படுத்துருக்காங்க.
ம்.
என்ன நீ என்ன பண்ணுற? அப்படியே போய் அப்படியே படுத்துக்கிற. எப்பா.
ஏண்டி வள்ளி?